அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு ஸ்பெஷல் லஞ்ச். ஆமாங்க, வேறு ஒன்றும் பெருசாக ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று பார்த்திங்கன்னா வீட்டில் பொரியல் செய்யலை, அதுக்கு பதிலாக வடை பாயாசம் வச்சுருக்கேன். என்னென்னா எங்கள் வீட்டில் அவரோட பர்த்டே, அதனால் சரி சாம்பார் ரசம் மதியம் கொஞ்சம் பொரியலுக்கு பதிலாக எப்போவுமே உளுந்து வடைனா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக உளுந்து வடை போட்டு அது கூட பார்த்திங்கன்னா நம்ம lunchmenu என்னென்னா சுட சுட வடித்த சாதம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை எல்லாம் போட்டு ஒரு அருமையான டேஸ்டான சாம்பார், அது கூடவே பருப்பு தண்ணி வடித்து செஞ்ச பருப்பு ரசம், அது கூட நம்ம சூப்பரான ஒரு கிறிஸ்பியான உளுந்து வடையும், அதுக்கு காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா பாயாசம், பால் பாயாசம் தான் வச்சுருந்தேன். சேமியா ரெடிமேட் மிக்ஸ் தான் வாங்கி வச்சேன். பால் பாயாசம், அது கூடவே வீட்டில் பெரிய ஊற்றின தயிர் தான். இதுதான் நம்மளோட lunchmenu. நம்ம lunchmenu எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Sanjumasvlog எப்போவும் உங்கள் கூட.